பேரவைத் தலைவர் அவர்களே, மேச்சேரி பிரசித்த பெற்ற பத்திரகாளி அம்மன் கோயில் திருமண மண்டபம் இல்லாத நிலையில் இருக்கின்றது. திருமண மண்டபம் அமைத்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேச்சேரி ஒன்றியத்தில் புக்கம்பட்டி ஊராட்சியில் நம்மளுடைய சென்றாய பெருமாள் கோயில் நம்ம அறநிலை கட்டுப்பாட்டில் இருக்குது. அது 100 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. அந்த கோயிலுக்கு திருப்பணி அனுமதி பெற்றிருக்கின்றது. ஆனால் நம்ம நிர்வாகம் வந்து அந்த இடத்துல அந்த கோயிலை கட்ட கூட அனுமதி இல்லைங்குது. அந்த கோயிலில் உள்ள நுழைய முடியாத நிலைமையில் இருக்குது. பக்கத்தில் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து 50 லட்சம் ரூபாய் திட்டத்தில் அந்த திருப்பணி நடைபெற்று இருக்கின்றது. அதுக்கு அனுமதி வழங்குவார் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தலைவரை ஒரே நிமிஷம், முக்கியமாக மேட்டூர் முக்கிய தொகுதி
இல்லை, கேள்வி கேட்டுட்டே இல்லையா, அதான் நீங்கள் பதில் வரணுமேனு பார்க்கேன்.
ஒரு நிமிஷம் கொடுங்க. நம்ம அறநிலையத்துறை அவர் பேப்பரே இல்லாமல் பதில் சொல்றாரு. பெரிய தொகுதி, இந்த நாட்டுக்கு தண்ணி கொடுக்கறது, கரண்ட் கொடுக்கறது, முதலமைச்சர் வந்த தொகுதி. ஒரு 2 நிமிஷம் முக்கியமான தொகுதி கேட்குற ஒரு நிமிஷம் கொடுங்க. நம்மளோட அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் மேச்சேரியில் பசுபதீஸ்வரர் கோயில் இருக்குது, திருப்பணி அது எப்போ நீங்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காமாட்சி அம்மன் கோயில் மேச்சேரியில் இருக்குது, அறிவித்த நிலையிலே இருக்குது, இன்னும் திருப்பணி தொடங்கலை. ஆக மேச்சேரியில் நம் முடித்திருத்து மண்டபம், உணவு மண்டபம் 6 கோடி அமைச்சிருக்கிறீங்க. பால தண்டாயுத பகவான் கோயிலுக்கு என்னோட கோரிக்கை ஏற்று 5 கோடி ரூபாய் ஆக்கிரமிப்பு இருக்குது. அதை நம்மளுடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர் சொன்ன அடுத்த மாசமே அந்த 5 கோடியை ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்துருக்காங்க. ஆகவே அந்த திருப்பணி நம்ம புக்கமட்டில் இருக்கின்ற சென்றா பெருமாள் கோயிலுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அன்போடு பேரவைத் தலைவர் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேச்சேரி அவர் கோரிய அந்த பத்ரகாளியம்மன் திருக்கோயில் இந்த திருப்பணி 4 கோடி ரூபாய் செலவில் 90% பணிகள் நிறைவுற்று ஜூலை மாதம் குடமுழுக்கு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் பசுபதராஜன் திருக்கோயிலில் அவர் கூறிய அந்த திருக்கோயிலுக்கு உபயதார நிதி அனுமதி வழங்கப்பட்டது. அவர்கள் ஏற்கனவே இருக்கின்ற திருக்கோயில் இடத்தை விட்டுவிட்டு புதிதாக ஒரு இடத்தில் கோயிலை கட்ட ஆரம்பித்தார்கள். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இருக்கின்ற கோயிலை பழுது பார்த்து மீண்டும் புதுப்பித்து தருவதற்கு 42 லட்சம் ரூபாய் செலவில் திருக்கோயிலுடைய நிதியை பயன்படுத்தி அதுவும் ஜூலை மாதத்திற்குள்ளாக திருப்பணிகள் தொடங்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக பணிகள் நிறைவடையும். அவர் கேட்ட விருந்து காமாட்சி அம்மன் கோயில் என்றாலும் சரி, அடுத்து விருந்து மண்டபம், அதேபோல் அங்கே இருக்கின்ற பரிகார மண்டபம், காவலர் மண்டபம் போன்ற மண்டபங்களை கேட்டிருந்தார். அந்த பணிகளும் வேகமாக முடிவுற்று ஜூலை மாதத்தில் பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதே நேரத்தில் ராஜகோபுரங்களை மாத்திரம் புதிதாக கட்டுவதற்கு ஆணையருடைய பொதுநல நிதி பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடமில்லை என்பதால் வேறு அதிக வருவாயுள்ள திருக்கோயில்களில் கடனாக பெற்று அவர் கோரிய அந்த ராஜகோபுர பணி வெகு விரைவில் துவங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 95 ராஜகோபுரங்கள் புதிதாக 125 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகின்றன. அதேபோல் 350 ராஜகோபுரங்கள் மரமாத்து பணிகள் சுமார் 83 கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்ப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு பேரவையின் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.